கப்பலை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வழக்க தரக்குனாக ஆயத்தன், அந்த கப்பலை அத்தாட்சியாக நாம் விட்டு வைத்திருக்கிறோம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தோடு இந்த கப்பல்லாம் கண்டுபிடிக்கப்படல, அப்பெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரியான மலை ஏறக்கூடிய அம்சங்கள்லாம் இருக்கவில்லை. அப்ப கப்பலை இருக்கிற இடமே தெரியாத நேரத்துல வேற எந்த இது இந்த சம்பவங்களை வந்து வேற வேற வேதங்கள்லாம் சொல்லுகிறது. இந்த நூஹு நபியுடைய கப்பல் மேற்ற வந்து பழைய ஏற்பாடுகள் புதிய ஏற்பாடுகள்ல எல்லாம் என்ன செய்யப்படுகிறது, புதிய ஏற்பாடுல இல்ல பழைய ஏற்பாடுல பல ஆகமங்கள்ல எல்லாம் அது சொல்லப்படுகிறது. யூதர்களுடைய வேதங்களில் இதை பத்தி, இந்த வெள்ளப்பிரளயை பற்றி நூஹு நபினா நோவாபாங்க, நோவா காலத்து வெள்ளப்பிரளயத்தை பற்றி அவங்க வேதங்கள் எல்லாம் பேசுகிறது. ஆனாலும் அந்த கப்பலை பாதுகாத்து வச்சுக்கிறோம்னு பேசல. அல்லாஹ் Quran மட்டும் தான் பேசுகிறது. இந்த சம்பவத்தை ஏறக்குறைய இப்படி பேசுகிறது. நூஹு நபியுடைய கப்பல் மேட்டரை பொறுத்த வரைக்கும் அந்த இதே மாதிரி ஏறக்குறைய பேசினால் கூட அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வழக்க தரக்குனாக ஆயத்தன், அந்த கப்பலை ஒரு அத்தாட்சியாக நாம் விட்டு வைத்திருக்கிறோம். ஹல்மி முத்தக்கீர், சிந்திப்போர் இல்லையா? அல்லாஹ் கேட்கிறான். டேய், மலைக்கு மேல ஒரு கப்பல் பாருங்களாங்கிறான். அல்லாஹ் தூண்டுறான் நம்மள. நான் சொல்ற பொய் இல்ல, இது நடந்துச்சுங்கிற உனக்கு நம்ப முடியல. அப்படி மலை உயரத்துக்கு எப்படி வெள்ளம் போயிருக்கும்? அவ்வளவு உயரத்துக்கு வெள்ளம் வருமா? அதிகபட்சமா போனா என்ன, ஒரு மனிதனை மூழ்கடிக்கிற அளவுக்கு போகலாம், அல்ல ஒரு பனைமர உயரத்துக்கு வேணா போகலாம். ஒரு மலை உயரத்துக்கா வெள்ளம் வரும்? மலைக்கு மேல மலையை மறைக்கிற அளவுக்கு போனா தானே மலையில போய் கப்பல் உட்காரும். அப்ப மலைக்கு மேல தண்ணீர் போனா தான் அந்த கப்பல் அப்படி வந்து மலைக்கு மேல சக்குன்னு உட்கார முடியும். அப்ப அது மாதிரி உட்கார்ந்துச்சுன்னு எல்லாம் சொல்றான். இதுல உனக்கு சந்தேகமா இருக்குதா? கப்பலை விட்டு வச்சிருக்கிறாங்கிறான். திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான்னு கேட்டா, வழக்க தரக்குனாக ஆயத்தன், அந்த கப்பலை அத்தாட்சியாக நாம் விட்டு வைத்திருக்கிறோம். ஃபஹல்மி முத்தகிர், சிந்திப்பவர்கள் இல்லையா, ஆய்வு செய்யக்கூடியவர்கள் இல்லையான்னு அல்லாஹ் கேட்கிறான். 54வது அத்தியாயத்துல 15வது வசனம். ஒரு இடத்துல மட்டும் அல்லாஹ் கேட்கல, இன்னொரு இடத்துல கேட்கிறான். கௌம நூஹின் லம்மா கஸபு ருசுல, அவர்கள் தூதர்களை பொய்யென கருதிய பொழுது அகரக்னாகும், அவர்களை நாம் மூழ்கடித்து விட்டோம். வஜஅல்நாஹும் லின்னாசி ஆயா, மக்களுக்கு அத்தாட்சியாக அதை ஆக்கினோம் அப்படின்னு சொல்லி 25வது அத்தியாயத்துல 37வது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதுவும் ஒரு அத்தாட்சி அப்படிங்கிறான். அதே மாதிரி 29வது அத்தியாயத்துல 15வது 3 இடத்துல அல்லாஹ் சொல்றான். இந்த கப்பல் வந்து அத்தாட்சியா இருக்குது என்பதை 3 இடத்துல அல்லாஹ் பேசுகிறான். 29வது அத்தியாயம் 15வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅன்ஜைனாஹு, அவரை காப்பாற்றினோம். வ அஸ்ஹாப சஃபீனத்தி, கப்பலில் இருந்தவர்களையும் காப்பாற்றினோம். வ ஜஅல்நாஹா ஆயத்தன் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு அதை அத்தாட்சியாக நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இல்ல, அகில முழுவைக்கும் அதை நாம் ஒரு அத்தாட்சியாக ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்ப அந்த மலைக்கு மேல ஒரு கப்பல் ஒண்ணு உலகத்துல இருக்கு, தேடிப்பாரு, நான் விட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி 1200 1300 ஆண்டுகள் சென்ற நூற்றாண்டு தான், 1300 வருஷத்துக்கு பிறகு கப்பலை கண்டுபிடிக்கலாம். அல்லாஹ் சொன்ன பிறகு 1300 வருடங்களாக கண்டுபிடிக்கல. ஏன் அப்பவே கண்டுபிடிச்சா என்னன்னு கேட்கலாம். அப்பவே கண்டுபிடிக்க கூடாது. அப்பவே கண்டுபிடிச்சோம்னா இந்த மனுஷனுக்கு இந்த அறிவுலாம் அப்ப கிடையாது.
எந்த அறிவு? ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு அதுல உள்ள அணுக்களையும் அதுல உள்ள செல்களையும் பார்த்து விட்டு இது இத்தனை வருடத்துக்கு பழமையானதுன்னு ஒரு நாலேஜ் இருக்க, அந்த நாலேஜ் இருக்கிற காலத்துல கண்டுபிடிச்சா தான் அது கரெக்டான செய்தி வெளியே வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கண்டுபிடிச்சு எடுத்தான்னு வைங்க, அவன் வந்து சோறாக்கி தின்னு போயிருவான். அந்த பலகையை எடுத்துட்டு போய் என்ன செய்வான், விறகுக்கு பயன்படுத்தி சாப்பிட்டு போயிருப்பான். அந்த காலத்துல எவனா எடுத்திருந்தான்டா. அந்த காலத்துல உள்ள மக்கள் ஏறி போய் பார்த்து ஒரு வேளை எடுத்தாங்கன்னா இப்படியா சிந்திக்க போறாங்க? இவன் என்ன செய்யலாம், இந்த காலத்துல எடுத்தான்னு சொன்னா இது எத்தனை வருஷத்துக்கு முந்தினது, ஒரு ஒரு இவ்வளவு காலத்துக்கு இவ்வளவு மாற்றங்கள் ஏற்படும், இது எந்த அளவுக்கு இதுல உள்ள சேஞ்ச் ஏற்பட்டிருக்கிறது, இதை வைத்துக் கொண்டு இது எவ்வளவு காலத்துக்கு முந்தியது, இது எப்படி மேல வந்ததெல்லாம் ஆராய்வான அந்த மாதிரியான ஒரு காலம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அப்பதான் அப்ப அத்தாட்சி ஆகும். இல்லைன்னா அல்ல அத்தாட்சியமா இல்லாம போயிருக்கோம். அல்லாஹ் என்ன செய்யறான்னா, எந்த காலத்தில் எடுத்தால் அது பற்றிய செய்தி வெளி உலகத்துக்கு வருமோ அது வரைக்கும் அல்லாஹ் வந்து அதை மறைத்து வைத்திருந்து அகிலத்துக்கு அத்தாட்சியா விட்டு வைத்ததை வந்து நம்ம வாழக்கூடிய காலத்துல அல்லாஹ் அற்புதமா அதை நிலைநாட்டி காட்டிருக்கான். நம்ம நூற்றாண்டு சிறந்த நூற்றாண்டு. இதுக்கு முந்தின நூற்றாண்டு மக்களுக்கு எல்லாம் என்னென்ன விளங்கி இருக்காது, என்னமோ விட்டு வைக்கிறாங்களா, என்னத்தை விட்டாங்க யாரு அப்படின்னு போயிருப்பாங்க. இந்த சென்ற நூற்றாண்டுல வாழ்ந்த மக்கள் எல்லாம் இந்த கப்பலை கண்டுபிடிக்கப்படாத காலத்துல இதை வாசிச்சாங்கன்னா என்ன விளங்கிட்டு போயிருப்பாங்க, என்னமோ எல்லாம் விட்டுருக்காங்க நமக்கு விளங்கல, எங்கேயாவது எல்லாம் விட்டு வச்சிருப்பாங்க இப்படின்னு போயிருப்பாங்க. அப்ப இதை கண்டுபிடித்த பிறகுதான் என்ன செய்யப்படுகிறது, இது அல்லாஹ் அத்தாட்சியை விட்டு வச்சு நமக்கு தெரிய வருகிறது. அப்ப இப்படி ஒரு சம்பவம் நடந்தது உறுதியாயிடுது. இவ்வளவு பெரிய பிரளயம் ஏற்பட்டதும் அந்த பிரளயத்துல உலகத்தை எல்லாம் அது மூழ்கடிக்கிற அளவுக்கு தண்ணீர் பிரவாகித்ததும் அதுக்கெல்லாம் ஒரே சார்ந்த அந்த கப்பல் அங்க இருக்கிறது. பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கப்பல் அங்க மேல இருப்பது வந்து அதற்கான சான்றாக அமைந்திருப்பதை நம்ம பார்க்கணும். இது ஒரு மேட்ராச்சா. அடுத்தது வந்து நூஹ் நபியுடைய கப்பல் மேட்ரு. இந்த கப்பல் வந்து உங்களுக்கு பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா TV யில போடுவாங்க, இன்செர்ட் பண்ணிடுவாங்க. அந்த காட்சிகள்லாம் இருக்கிறது, அந்த கப்பல் அதனுடைய வீடியோ விஷுவல்லாம் இருக்கிறது. TV யில பாக்குறாங்கல்ல, நாளைக்கு பார்ப்பாங்கல்ல, அவங்க பார்ப்பாங்க, உங்களுக்கு பார்க்க இயலாது. அவங்க இதை சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த காட்சிகள்லாம் அதுல போட்டு விட்டுருவோம், அது TV யில பாத்துக்கிடுவாங்க. சரி, வேணும்னா அது தனியாக வாங்கி நீங்க பாத்துக்கிற வேண்டியது. அப்ப இது ஒன்னாச்சு, அவர் வரலாற்றுல தெரிந்து கொள்ள வேண்டிய. அதுதான் கப்பலை பத்தி ரொம்ப சொல்லல, காட்சியா பாத்துக்கிடுவாங்க. அடுத்தது என்னன்னு கேட்டா, இந்த நூஹ் நபி அவர்கள் எவ்வளவு காலத்திற்கு இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னா, எந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர அதுக்கு முந்தி வாழ்ந்த எந்த நபிக்குமே இத்தனை வருஷம் வாழ்ந்தாங்கன்னு குறிப்பு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர அதுக்கு முந்தி வாழ்ந்த ஈசா நபி ஆகட்டும் மூசா நபி ஆகட்டும் Quran லயும் Hadhees லயும் குறிப்பு கிடையாது. அவங்க ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த சமுதாய மக்கள் ஏதாவது சொல்லுவாங்க, இல்லாம இருக்காது. ஈசா நபிக்கு ஒரு காலம் சொல்லுவாங்க, மூசா நபிக்கு ஒரு காலம் அவங்க சொல்லுவாங்க. Quran ல எந்த நபியாவது வாழ்நாளை பத்தி அல்லாஹ் சொல்லியிருக்கிறானான்னு கேட்டா சொல்லல. Hadhees ல எந்த நபியை பத்தியாவது வாழ்நாள் இருக்கான்னு கேட்டா இல்ல. Hadhees ல வரக்கூடிய வாழ்நாள் வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மட்டும்தான் வருது. Quran ல வர்ற வாழ்நாள்னா அவருக்கு மட்டும்தான் வருது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும்தான் எவ்வளவு நாள் வாழ்ந்தாருங்கிற விவரமும் சேர்த்து கிடைக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கூட கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கூட இதை வச்சுக்கிட்டு ஒரு 1000 வருஷம் அப்படிதான் பலவீனமான Hadhees ஐ வைத்து தான் சொல்ல முடியுமே தவிர ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டை கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க தெரியாது.
அது மாதிரி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு நாள் வாழ்ந்தாங்க தெரியாது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? பலவீனமான அந்த Hadhees ஐ வச்சுக்கிட்டா 100 வயசுன்னு சொல்லலாம். ஆதாரப்பூர்வமான Hadhees அடிப்படையில் அதுவும் தெரியாது. சுலைமான் நபிக்கு தெரியாது. ஒரு நபிக்கு நமக்கு தெரியாது. ஒரே ஒரு நபிக்கு தெரியும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மட்டும் 950 வருஷம் வாழ்ந்தார்கள் அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்னு கேட்டா, வலக்கத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி, நூஹ் நபியை அவருடைய சமுதாயத்திற்கு நாம் அனுப்பினோம். ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின், அவர்களோடு அவர் 1000 ஆண்டுகள் தங்கினார், வாழ்ந்தார். லபிசனா வாழ்ந்தார், லபிஸ ஃபீஹிம் அவர்களோடு அவர் வாழ்ந்தார். அல்பசனத்தின் 1000 வருடங்கள் வாழ்ந்தார். இல்லா ஹம்சீன ஆமா, 50 குறைவாக. அப்படிதான் அரபில சொல்லுவாங்க. நம்ம என்ன 950 ஒரு சொல்ல போட்டுருவோம். அரபில சொல்வதாக இருந்தால் 1000க்கு 50 குறையன்னு தான் பேசுவாங்க. அதனால என்ன செய்யறதுன்னு கேட்டா அல்ல அதே ஸ்டைல்ல பேசுறான். லபிஸ ஃபீஹிம் அல்பசனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா, 50 ஆண்டுகள் குறைவாக 1000 ஆண்டு, அது 950 ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்கிறார். ரொம்ப நீண்ட நெடுங்காலம் ஆயுள் கொடுக்கப்பட்டு அவ்வளவு காலம் இந்த மக்களுக்கு போட்டு பிரச்சாரம் பண்ணி அவ்வளவு காலம் பிரச்சாரத்துக்கு பிறகு கூட கொஞ்சோண்டு பேர்னால வந்திருக்கிறாங்க என்றதுக்கு பிறகு வரவே மாட்டார்கள் என்று அல்லாவும் சொன்ன பிறகுதான் அவர் அல்லாட்ட கையேந்தினார். சும்மா அவசரப்படல, 4 வருஷம் 3 வருஷம் அவசரப்படல. நூஹு நபியே எப்படி பட்டிருக்காருன்னு நீங்க நினைக்க கூடாது. நூஹு நபி இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். நூஹு நபியுடைய அந்த பிரச்சாரத்துக்கு ஏற்பட்ட கதியை வச்சு பார்த்தோம்னு சொன்னா நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம் இருக்குதுங்க. நம்ம வந்து ஒரு 1980கள்ல Thowheedh பிரச்சாரத்தை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போனோம் இல்லையா? 80கள்ல தான் இந்த வேலைகள் நடக்குது தமிழ்நாட்டில். உலகம் பூரா நடந்தாலும் தமிழ்நாட்டில் ரொம்ப லேட். இலங்கை கேரளாவில் நமக்கு கொண்டு போயிருந்தாங்க. தமிழ்நாட்டில் 1980 82 அந்த வாக்குல தான் Thowheedh பிரச்சாரம் செய்யப்படுது. இன்னைக்கு இந்த Thowheedh பிரச்சாரத்தை 20 வருஷம் 25 வருஷம் 15 வருஷம் ஆகுதா? 80னா அவ்வளவு 20 வருஷம் ஆச்சு. 22 வருஷத்துல எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா கணிசமான மக்கள் ஏத்துக்கிட்டு இருக்கிற காட்சியை பாக்குறீங்க. ஒரு 22 வருஷத்துல இவர் 980 வருஷம் பிரச்சாரம் பண்ணி வருஷத்துக்கு ஒரு ஆள் கணக்குல கூட வந்துக்க மாட்டாங்க. இவனுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆள்னா கூட ஒரு 1000 பேர் இருக்குமா இல்லையா? 950 பேர் அந்த கணக்குல கூட வரல. ரொம்ப குறைவானவர்கள் தான் நம்பிக்கை கொண்டார்கள் சொல்ற அளவுக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா பிரச்சாரத்துல ஈடுபடுற நமக்கு ஒரு பாடம் இருக்கிறது. நம்ம என்ன செய்யறோம்? 4 நாளைக்கு சொல்லுவோம், கேட்க மாட்டானா, வாங்கடா இதெல்லாம் சரிப்பட்டு வராங்க, நமக்கு நம்ம சொல்லிங்க கேட்க போறாங்க. நாளே நாள்ல விரக்தி ஆயிரும். 10 பேரை சொல்லுவோம், ஒருத்தன் கேட்க மாட்டான், ஒரே எதிர்ப்பா இருக்கு. அந்த 3 பேர் தான் உட்காந்துக்கிட்டு இருப்போம். கலந்துடுற ஒரு வருஷம் பார்ப்போம், 2 வருஷம் பார்ப்போம், என்னடா 3 4 இருக்கு, 5 இருக்கு, 50 காணாம கேட்க மாட்டாங்கிறாங்களா, நம்ம 5 பேர் தானே உட்கார்ந்துருக்கோம், 6 பேர் தானே இருக்கிறோம் என்று நினைத்து என்ன செய்யறோம்? ஒரு வருஷத்துக்குள்ளேயே நம்ம டவுன் ஆகி போயிடுறோம், கலந்து போயிடுறோம்.
நூஹ் நபி நினைச்சு பார்க்கணும். 950 வருஷம் அவருக்கு நமக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. நம்ம சொல்வதில் வந்து தவறுகள் ஏற்படலாம், நம்முடைய பிரச்சார முறை தவறாகி போய்விடலாம், நம்முடைய நடத்தைகள்ல பழைய ரெக்கார்டுகள் மோசமா இருக்கலாம். அதையெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மெசேஜ் மக்கள்கிட்ட போறதுக்கு கஷ்டமா இருக்கும். நீங்க திருந்தி நீங்க சொல்லுவீங்க, உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு நேற்று என்ன அப்படின்னு கேட்டுவானா இல்லையா? அது மாதிரி நூஹ் நபிட்ட கேட்க முடியுமா? அவருக்கு அந்த மாதிரி மோசமான ரெக்கார்டு இருந்திருக்குமா? இருக்காது. நபிக்கு எப்படி இருக்காது. கெட்ட செயல்கள் அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம எத்தனை தப்புகளை செஞ்சு திருந்தி இன்னைக்கு மக்களுக்கு சொல்ல போவோம். திருந்தி போனாலும் இவன் என்ன பேசுவான்னு கேட்டா நேற்று உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டுருவான். அப்ப இந்த மாதிரி எல்லாம் ஒரு பேக்ரவுண்ட் இல்லாத மோசமான பேக்ரவுண்ட் நமக்கு இருக்கிறது. நல்ல பேக்ரவுண்ட் அவருக்கு இருக்கிறது. அல்லாவிடம் இருந்து வஹி தொடர்பு இருக்கிறது. கரெக்டா தான் உதவி செய்வாரு, சரியான அணுகுமுறையில அவர் பேசுவாரு. இத்தனைக்கும் போக அல்லாவுடைய அத்தாட்சி அவரை காட்டிக்கிறார். நபிங்கிறதுனால சில அற்புதங்களை வேற அப்படி எடுத்து காட்டணும். எல்லா நபிக்கும் அற்புதம் கொடுத்தோம்னு அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறான். அது ஏற்கனவே நம்ம நபிமார்களுடைய இலக்கணத்துல பேசி இருக்கிறோம். அப்ப எல்லா நபிக்கும் அற்புதம் இருக்கிற மாதிரி அவர் என்ன அற்புதம் காட்டினார் நமக்கு சொல்லப்படல.